அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இரண்டு தீமோத்தேயு அதிகாரம் மூன்று வசனம் ஏழு. தேவன் நமக்கு அச்சமுள்ள ஆவியை கொடாமல் பயத்தையும் கோழைத்தனத்தையும் பயத்தை பற்றி கொள்ளும் போக்கையும் கொடாமல் வல்லமையும் அன்பும் அது மட்டுமல்லாமல் சுய ஒழுக்கமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பெறுவோம். தேவன் நமக்கு அமைதியை வழங்கியுள்ளார். கிறிஸ்துவின் மனம் அமைதியானது, அது சம நிலையில் உள்ளது. மாம்சத்தின் மனம் நம்மை எல்லாவற்றிலும் குழப்புவதாகும். நம்மிடம் ஆவிக்குரிய ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இணைந்து உள்ளது. எல்லோரும் சொல்லுங்கள், நான் ஒழுக்கத்தோடும் சுய கட்டுப்பாடோடும் சமாதானத்தோடும் ஞானத்தோடும் இயேசுவோடும் உள்ளேன். உங்களிடம் ஒன்று கேட்கிறேன், அவை எல்லாம் இருந்தால் உங்கள் வாழ்வு எப்படி குழப்பமாகும்? எனவே தேவன் நமக்கு அளித்துள்ள இந்த அருமையான விஷயங்களை நாம் பயன்படுத்த வேண்டும். நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் நமது வாழ்வின் மன ரீதியான உணர்ச்சி ரீதியான நிலைப்பாடு. உள்ளபடியே நம்பிக்கை தான் நமது ஆத்மாவின் நங்கூரம் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் ஆத்மாதான் உங்கள் மனம், உங்கள் விருப்பம், உங்கள் உணர்ச்சி. ஆனால் அவைகளில்தான் குழப்பம் ஏற்படும். உண்மையிலேயே நமது ஆத்மாவில் சமாதானம் உள்ளது, நமது ஆத்மாவில் ஞானம் உள்ளது. ஆனால் அந்த ஆத்மாவில்தான் குழப்பம் வருகிறது. எனவே நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், வெளியிலிருந்து இந்த மன அழுத்தங்கள் நமக்கு வரும்போது நம் உள் மனதில் உருவாகும் அவற்றை வெளியேற்ற வேண்டும். நம்பிக்கையே நமது ஆத்மாவின் நங்கூரமாகும். நம்பிக்கையே நமது நேரான குணமாகும். அது நம்மிடம் இருந்தால் இயேசு நம் மீது அக்கறை காட்டுவார். எனவே நல்லது நடக்கப் போவதை நாம் விசுவாசிப்போம். அந்த நன்மையை தேவன் நிகழ்த்துவார் என்று நாம் விசுவாசிப்போம். நாம் நம்பிக்கை இல்லாமல் இருப்பதையே சாத்தான் விரும்புகிறான். நம்பிக்கையின்மைக்கான வேத வார்த்தை மனமுறிவு என்பதாகும். மனமுறிவு என்ற வார்த்தையின் அர்த்தம் நமக்கு வேறு வழி இல்லை, வேறு திசை இல்லை என்பதாகும். நமக்கு வேறு வழி இல்லாமல் இருந்தால் இழப்போடும் எந்த ஆதாரமும் இல்லாமல் நாம் இருப்போம். நம்பிக்கையின்றி இருப்போம், அதிலிருந்து விடுபடாமல் இருப்போம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தோடு நாம் நம்பிக்கையின்றி இருக்கலாம். நமக்கு நம்பிக்கை வர நாம் காத்திருக்க வேண்டாம். எனவே அந்த நிலையிலிருந்து விலகி கிறிஸ்து இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாம் இருப்போம். தேவன் நம் பக்கம் உள்ளார். நமது சூழ்நிலையை அவர் கையாள்கிறார். நாம் நம்பிக்கையோடு இருப்போம். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் பிசாசு பைத்தியம் ஆவான். உள்ளபடியே தேவனின் வார்த்தை சொல்வது என்னவென்றால், நாம் நம்பிக்கையின் கைதியாக இருந்தால், நம்பிக்கையில் அடைக்கப்பட்டால், நாம் இழந்தவற்றை எல்லாம் இரு மடங்காக தேவன் நமக்கு வழங்குவார். மேலும் நமது முந்தைய வளர்ச்சியும் இருமடங்காகும். எனவே நாம் நம்பிக்கையின் கைதியாக இருந்தால் நாம் இழந்தவற்றையெல்லாம் தேவன் நமக்கு இரு மடங்காக தருவார். கைதிகளாக இருப்பவர்கள் வெளியே வர முடியாதவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில் நாம் நம்பிக்கையின் கைதிகளாக இருக்க வேண்டும். நமது பிரச்சனைகள் மோசமாக இருந்தாலும் பரவாயில்லை, தேவன் எனக்காக நன்மை செய்வார் என்று சொல்வோம். அதை நாம் செய்தால் நமது மன அழுத்தம் நம்மை விட்டு வெளியேறும். தேவன் அதை கையாள்வார். நாம் பேசுவதில் மிக கவனமாய் இருப்போம். இந்த நற்செய்தியில் அது ஒரு பகுதி அல்ல. இருந்தாலும் நான் அதை சொல்வதற்கு காரணம், என்னை போல் நீங்களும் அதில் கவனமாக இருக்க வேண்டும். நேற்று உங்களிடம் நான் பகிர்ந்தேன், இயேசு சிலுவையில் இருக்கும்போது ஒரு நிமிடம் மட்டுமே பேசினார். ஐந்து மணி நேரம் ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் அவர் அமைதியாக இருந்தார். <laughs> நாம் ஒருவேளை சிலுவையில் இருந்தால் அப்படி இருக்க முடியுமா என்று உங்களை கேட்கிறேன். சொல்லுங்கள். நமக்கு பதிலாக இயேசுவை தேவன் அங்கு அனுப்பியது சரியானது. நான் சொன்னது சரிதானே? நீங்கள் அதிகமாய் பேசினால் அதிகமாக குழப்பம் வரும். அதிகம் பேசாதீர்கள். அதை எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீர்கள்? நீங்கள் அதிகம் பேசுவது அதிகமான குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே நம்பிக்கையோடு மட்டும் பேசுங்கள். தேவன் அதற்கான கிரியை செய்வார். தேவன் அதை வெளிப்படுத்துவார். எனவே நமது எதிர்பார்ப்புகளை எல்லாம் தவிர்ப்போம். இரண்டு கொரிந்தியர் நான்கு எட்டு. நாங்கள் ஒவ்வொரு பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் எல்லா வழிகளிலும் பிரச்சனையோடு எதிர்ப்போடு இருந்தும் ஒடுங்கி போவது இல்லை. கலக்கமடைந்தும் மனமுடைந்து போவதில்லை. துன்புறுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை. கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. பவுலின் வாழ்க்கையில் நிறைய மன அழுத்தம் இருந்தது. இருந்தாலும் தான் நம்பிக்கையோடு இருப்பதாக அவர் சொன்னார். அவர்கள் சிறையில் இருந்த போதும் பாடிக்கொண்டிருந்தனர். <laughs> அது ஜெயிலுக்கு ஒரு சாட்சியாக இருந்தது. பிறகு அவர் காப்பாற்றப்பட்டார். உங்கள் வாழ்வில் கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நீங்கள் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருந்தால் மற்றவர்களுக்கு அது ஒரு சாட்சியாக இருக்கும் அல்லவா? எனவே கடினமான நேரங்களில் நாம் உறுதியாக இருந்தால் அது மற்றவர்களுக்கு ஒரு மகத்தான சாட்சியாக இருக்கும்.
வேதத்தில் ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று சொல்கிறது, மனிதருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் சக்திக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான வழியையும் அவர் உண்டாக்குவார். எல்லாரும் சொல்லுங்கள், எனக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது. உங்கள் வாழ்வில் சுலபமாக இருப்பதை பற்றி இப்போது சில நிமிடம் பேசப் போகிறேன். ஏனென்றால் உங்கள் வாழ்வில் உள்ள ஏராளமான மன அழுத்தத்தை அது போக்கும். இந்த உலகம் பல முரண்பாடுகளோடு உள்ளது, அது சரிதானே? நம் வாழ்வு மிகவும் முரண்பாடோடு உள்ளது. ஆனால் அதை நம் வாழ்விலிருந்து அகற்றலாம். அதற்கு பத்து வழிகள் உள்ளன. <laughs> முதலாவதாக, மிகையானதை அகற்றுவோம். அதன் அர்த்தம், சில எல்லைகள் உள்ளன. உங்கள் வீட்டில் சிலவற்றை வைத்திருப்பதற்கான சில வரையறைகள் உள்ளன. <laughs> அதை பயன்படுத்தாவிட்டால் அவற்றை இழப்பீர்கள். ஆமென். குளியலறையில் உடையை மாட்டும் ஹேங்கரை எப்படி வைக்க வேண்டும் என்று ஒருவர் கூறினார். நாம் உடையை அணிந்த பிறகு அது மாட்டப்பட்டிருந்த ஹேங்கரை ஒரு புறமாக ஒதுக்கி வைக்க வேண்டுமாம். ஒரு ஆண்டுக்கு பிறகு நாம் பயன்படுத்தாத மற்ற ஹேங்கர்களை அந்த வசதி அதிகம் இல்லாத பிற மக்களுக்கு நாம் வழங்க வேண்டுமாம். நமக்கு மன அழுத்தம் தருபவற்றை நாம் ஏன் தேவையில்லாமல் வைத்திருக்க வேண்டும் என்று பிறகு கூற வேண்டுமாம். மன அழுத்தம் போக்க பலவற்றை நாம் செய்ய வேண்டியுள்ளது. ஏனென்றால் நமது சூழ்நிலைகள் பல குழப்பமாக உள்ளன. அது நமக்கு மேலும் மன அழுத்தத்தை உருவாக்கும். தேவன் குழப்பத்தின் ஆசிரியர் அல்ல. நேற்று நான் சொன்னேன், இங்கே நாங்கள் தங்கியுள்ள பகுதி மிக அற்புதமாக உள்ளதென்று. அதுபோல் நீங்கள் இருக்கும் உங்கள் இல்லத்தில் கூட சில எல்லைகள் இருக்கும். படத்தின் ஃப்ரேம்களில் சில எல்லைகள் இருக்கும். புத்தகங்களில் சில எல்லைகள் இருக்கும். ஒவ்வொரு பொருள்களிலும் கூட சில எல்லைகள் இருக்கும். வேலியில் ஒரு எல்லை இருக்கும். வீட்டில் விரிக்கப்படும் தரை விரிப்புகளிலும் ஒரு விதமான எல்லை இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை பற்றி நமது சமுதாயம் கவலைப்படுவது இல்லை. ஆனாலும் மக்கள் அழகாக நேர்த்தியாக இருப்பதை மட்டுமே விரும்புகிறார்கள். ஆனால் காலை வேளையில் ஓடுவதிலிருந்து தாங்கள் செய்யும் எல்லா விஷயங்களிலும் மக்கள் குழப்பமாகவே உள்ளார்கள். உங்கள் வீட்டில் ஏராளமான பொருள்கள் இருந்தால் அதை பயன்படுத்துவதில் உங்களுக்கு குழப்பம் வரும். அது போதாது என்று மேலும் சில பொருட்களை வாங்குவீர்கள். ஆனால் அவை எங்கே போனதென்று சில நாட்களுக்கு பிறகு உங்களுக்கே தெரியாது.
ஆமென். அவற்றை என்ன செய்தோம் என்றும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் எது விற்பனைக்கு வந்தாலும் உடனே வாங்குவீர்கள். பொருள் விற்பனை அது ஒரு நல்ல வியாபாரம். கிரெடிட் கார்டில் அதை வாங்குவீர்கள். அது மிக வசதியானது. காரணம், அதற்கு பணம் தேவைப்படாது. பிறகு அது உங்களுக்கு மறந்து போகும். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு ஏதாவது பொருள் தேவைப்பட்டால் அந்த பொருளை கிரெடிட் கார்டில் வாங்குவீர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு முப்பத்தி மூன்று. தேவன் குழப்பத்திற்கு தேவனாய் இராமல் சமாதானத்திற்கு தேவனாய் இருக்கிறார். உங்களிடம் ஏராளமான பொருள் இருந்து அவற்றை அகற்ற முடியாவிட்டால் யாரையாவது வாடகைக்கு அமர்த்தி அதை அகற்றுங்கள். ம் இரண்டாவதாக, உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அதை வழங்குமாறு தேவனிடம் கேளுங்கள். உங்கள் கவலையை கைவிடுங்கள். அதை தேவன் நிச்சயமாக வழங்குவார். அது உங்களுக்கு சரியாக இருந்தால் சரியான நேரத்தில் சரியானபடி அதை வழங்குவார். உங்கள் வாழ்வில் தேவனால் மட்டுமே சிலவற்றை வழங்க முடியும். அதற்காக நீங்கள் மன அழுத்தம் கொள்ளாதீர்கள். உங்கள் திருச்சபையில் ஆராதனை தலைவராக இருக்க நீங்கள் விரும்பலாம். தேவனிடம் சொல்லுங்கள், தேவனே, அதற்கேற்றவனாக நான் இருந்தால் அதை நீர் எனக்கு வழங்க நான் ஜெபிக்கிறேன் என்று. அதற்கு விண்ணப்பிக்க நீங்கள் விரும்பினால் விண்ணப்பியுங்கள். அதே சமயம் அதை பற்றி எப்போதும் கவலைப்படாதீர்கள். யாருக்கு அது கிடைக்குமோ என்று எப்போதும் பயப்படாதீர்கள். தேவனை விசுவாசியுங்கள். தேவனை நாம் விசுவாசிக்கும் பட்சத்தில் நமக்கு கிடைக்கும் சமாதானம் வியப்பாக இருக்கும். இப்போது எல்லா வசனங்களையும் சொல்வதற்கு எனக்கு நேரமில்லை. ஏனென்றால் இங்கிருந்து நான் செல்வதற்கு முன்பாக மேலும் சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர வேண்டியுள்ளது. அவை எனது வாழ்வை மாற்றிய வேத வசனங்களாகும். யாக்கோபு நான்கில் தொடங்குவோம். யாக்கோபு அதிகாரம் நான்கு வசனம் ஒன்றில் தொடங்குவோம். அது சொல்கிறது, உங்களுக்குள்ளே சச்சரவுகளும் சண்டைகளும் வர காரணம் என்ன? <laughs> நாம் எல்லா பொருட்களையும் விரும்புவதால் அது நிகழ்கின்றது. அடுத்த வசனம் இரண்டு சொல்கிறது, நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள், பிறரிடம் அது உள்ளது என்பதால், ஆனால் அது உங்களுக்கு கிடைக்காது. உங்களிடம் இல்லாதது மற்றவர்களிடம் உள்ளதால் அவர்களை நீங்கள் வெறுக்கிறீர்கள். கோபத்திலும் பொறாமையிலும் கொதிக்கிறீர்கள். காரணம், நீங்கள் விரும்பியது கிடைக்கவில்லை. சண்டையும் சச்சரவும் செய்கிறீர்கள். அதற்கான விடை, நீங்கள் கேட்காததால் அது உங்களுக்கு கிடைக்கவில்லை. <laughs> அதை நான் நேசிக்கிறேன். நீங்கள் விரும்புவதை பெற முயற்சித்தால் மட்டும் போதாது, அதற்காக ஜெபித்து தேவனிடம் அதை கேளுங்கள். அது உங்களுக்கு ஏற்றதாக இருந்தால் அதற்கான கதவை தேவன் நிச்சயமாக உங்களுக்கு திறப்பார். தேவன் நாம் விரும்புவதை கொடுக்காவிட்டாலும் அவருக்கு நாம் நன்றி சொல்வோம். ஏனென்றால் நமக்கு எது நல்லதாக இருக்கும் என்பதை நம்மை விட அவர் நன்றாக அறிவார். அதை நாம் விசுவாசிப்போம். தாங்கள் விரும்பியது கிடைக்காததால் மன அழுத்தம் கொண்டுள்ள மக்கள் சிலர் இங்கிருப்பார்கள் என்று நம்புகிறேன். அது நிகழ்வதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள், ஆனால் அது நிகழாது. தேவனிடம் நாம் கேட்போம். அது சரியானதென்றால் அதை அவர் நமக்கு வழங்குவார் என்று விசுவாசிப்போம். ஒன்று மட்டும் உறுதி, தேவனால் அது முடியாவிட்டால் நம்மாலும் அது முடியாது. ஆமென். சில நேரங்களில் தேவனிடம் சொல்வேன், அதை குழப்பமில்லாமல் சொல்வேன், தேவனே உங்களால் அது முடியாவிட்டால் என்னாலும் அது முடியாது. பிறகு நான் சமாதானத்தோடு இருந்து தேவன் செய்வதை எதிர்பார்ப்பேன். மூன்றாவது, நாம் நாமாக இருப்போம். மற்றவர்களை திருப்திப்படுத்துவதை முதலில் நிறுத்துவோம்.
அது நம் மன அழுத்தத்தை போக்கும். ஓ கடவுளே, இங்கே உள்ள எல்லோரையும் திருப்திப்படுத்த நான் முற்பட்டால் பிறகு நான் தான் மன அழுத்தத்தில் மூழ்குவேன். ஆனால் உங்கள் மனதில் நினைப்பதை நீங்கள் என்னிடம் தாராளமாய் சொல்லலாம். அதுதான் என் வழி. அந்த வழியில் நான் அமைதியாக பேசுவேன். ஆனால் கூட்டத்தில் பேசும்போது மட்டும் சத்தம் போட்டு பேசுவேன். என்னை தனிப்பட்ட முறையில் அறிந்தவர்கள் எனக்கு வழங்கும் ஒரு நல்ல பரிசு இதுதான். ஜாய்ஸ் எப்பவுமே ஜாய்ஸ் தான். எனவே நாம் ஒருவரை ஒருவர் திருப்திப்படுத்த வேண்டியதில்லை. மற்றவர்களிடம் பாசாங்கு செய்ய வேண்டிய அவசியமில்லை. பிறரோடு நம்மை ஒப்பிட்டு பார்ப்பதும் தேவையே இல்லை. மற்றவர்களோடு நாம் போட்டி போட தேவையில்லை. நாம் நாமாக இருப்போம். நான்காவது, சுலபமாக குற்ற உணர்வு கொள்ளாதீர்கள், விரைவாக மன்னியுங்கள். கோபம், வெறுப்பு, மன்னியாமை போன்றவை எல்லாம் உங்கள் இருதயத்தில் மிகுந்த மன அழுத்தத்தை உருவாக்கும். அது உண்மை. ஐந்தாவது, பாவம் செய்தால் அதை ஒப்புக்கொள்ளுங்கள். மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். பழி சுமத்தாமல் இருங்கள். உள்ளபடியே வாழுங்கள். நேற்றைய தவறை நினைத்து இன்று கவலைப்படாதீர்கள். ஆறாவது, பிறரை பழிவாங்குவதற்கு பதிலாக அவர்களிடம் கருணை காட்டுங்கள். அது நமக்கு அவசியமானது. ஏதாவது ஒன்றில் நமக்கு தகுதி இல்லாவிட்டால் அதை பற்றி நினைக்காதீர்கள். அதுவே உங்கள் சிந்தனையின் நடைமுறையாகும். பிறர் எனக்கு செய்த தீமைகளை பற்றி நான் பேச மாட்டேன். அது ஏன் தெரியுமா? அதை நான் மறந்து விடுவேன். அவர்களிடம் கருணை காட்டுவேன். காரணம், எனக்கும் அந்த கருணை தேவை. ஏழாவது, உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் அதை கேளுங்கள். <laughs> எனக்கு உதவ முடியுமா என்று. எட்டாவது, நல்ல தீர்மானமிடுங்கள். எல்லாவற்றிலும் முடிவுக்கே வராமல் இருக்காதீர்கள். நீங்கள் தீர்மானம் எடுக்க முடியாமல் இருந்தால் ஒரு உணவு விடுதியில் இருக்கும்போது என்ன உணவை ஆர்டர் செய்வது என்பதில் மிக குழப்பமாக இருப்பீர்கள். நீங்கள் அதிகமாக பொறுப்பேற்காதீர்கள். பொறுப்பு ஏற்கலாம், ஆனால் அதிகப்படியாக அல்ல. அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு விஷயத்தில் பொறுப்பேற்பதற்கு முன்னால் அதை உங்களால் நிச்சயமாக செய்ய முடியுமா என்று ஒரு முறை அல்ல, பல முறை அதை பற்றி நன்றாக யோசியுங்கள். எனக்கு நீண்ட காலமாக கிடைத்த பேசும் வாய்ப்பு மூலமும் மக்களோடு பழகும் வாய்ப்பு மூலமும் இது போன்ற விஷயங்களை பற்றி நான் அறிந்து கொண்டேன். எல்லா விஷயங்களுக்கும் சரி என்று சொல்வேன். பிறகு நடைமுறையில் ஒரு உண்மையை நான் அறிந்து கொண்டேன். சரி என்று சொல்வது சுலபம். ஓ சரி சரி, யா யா ஆமேன் சரி என்று சொல்லிட்டேனே. <laughs> பிறகு இப்படி சொல்வேன், என் வாழ்க்கை பைத்தியக்காரத்தனமா இருக்கு. உங்களை பற்றிய குறைகள் உங்கள் மனதில் எப்போதும் நீடித்தபடி இருந்தால் உங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை என்பதற்கான அறிகுறி அதுவாகும்.
ஆமென். உங்களுக்கு ஒரு மாற்றம் மிகவும் அவசியமாகும். அது ஒரு அறிகுறியாகும். அதன்படி நீங்கள் மாற வேண்டும். அதன் அர்த்தம் உங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. அதை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். உங்களிடம், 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 வேறு யாரிடமும் அல்ல. அதன் அர்த்தம் நீங்கள், நான். எனவே நமக்கு மாற்றம் அவசியமாகும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். தொடர்புகளை சுலபமாக்க ஏழு வழிகள் உள்ளன. முதலாவது, எல்லோருக்கும் சிறந்த நண்பனாக இருக்க முயற்சிக்காதீர்கள். அவர்கள் அதிகம் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு நபர் தன் வாழ்வில் மூன்று நபர்களை மட்டுமே நெருங்கிய நண்பர்களாக வைத்திருக்க முடியும். <laughs> எனவே எல்லோருக்கும் நெருங்கிய நண்பராக இருக்க நீங்கள் விரும்பினால் ஒருவருக்கு கூட நீங்கள் நல்ல நண்பராக இருக்க முடியாது. நாம் நேசிக்கும் மக்கள் நிறைய பேர் இருக்கலாம், நாம் பாராட்டும் மக்கள் அநேகம் பேர் இருக்கலாம், நாம் அறிந்துள்ள மக்கள் ஏராளமாக இருக்கலாம். ஆனால் நெருக்கமான உறவுக்கு அதிக நேரம் ஆகும். அது மட்டுமல்ல, அதிக முயற்சி தேவைப்படும். இரண்டாவது, உங்களை யாருமே புண்படுத்தவோ ஏமாற்றவோ கூடாது என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் யாராவது அதை செய்வார்கள். மூன்றாவது, மற்றவர்களின் பிரச்சனைகளில் அதிகமாக ஈடுபாடு கொள்ளாதீர்கள். மற்றவர்களின் பிரச்சனையால் உங்களில் சிலருக்கு மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கலாம். உங்களிடம் மட்டும் பிரச்சனைகள் இல்லையா என்ன? அது பற்றி வேதத்தில் ஒரு வார்த்தை உள்ளது, அகப்பட்டுக் கொள்ளுதல் பிறருடைய வாழ்வில். நான்காவது, பிறருக்கு தேவைப்படாத ஆலோசனைகளை வழங்காதீர்கள். ஐந்தாவது, நீங்கள் ஒருவரை குறை சொல்வதை விட நூறு மடங்கு அதிகமாக அவரை பாராட்டுங்கள். ஆறாவது, என்னை மன்னியுங்கள் என்று சொல்லுங்கள். இப்போதே அதற்கு பயிற்சி செய்யுங்கள். உங்கள் முகபாவனை மூலமாக அப்படி நீங்கள் சொல்வதை வெளிப்படுத்துங்கள். என்னை மன்னிக்கவும். ஏழாவது, எல்லா சூழ்நிலையிலும் பிறரிடம் உள்ள நல்லவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். மேலும் சில விஷயங்கள் உள்ளன. சமாதானத்தோடு இருங்கள். அதை பற்றுங்கள். அதை பற்றி பேசியிருக்கிறோம். அதுதான் நம்மோடு நாமே பேசுவது. நீங்கள் அறிவீர்களா? சமாதானம் நமக்கு உரியது. அதை நாம் பற்றிக்கொள்ள வேண்டும். அதோடு நாம் இருக்க வேண்டும். சில வேத வசனங்களை நாம் விரைவாக பார்ப்போம். கர்த்தர் உங்களுக்காக போர் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான்.
வா. யோபு பதிமூன்று ஐந்து, நீங்கள் பேசாமல் இருந்தால் நலமாகும், அது உங்களுக்கு ஞானமாய் இருக்கும். அதுதாங்க நமக்கு நல்லது. <laughs> ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனமுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை முழுமையான சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கவலை என்பது உங்கள் மனதை சுற்றும் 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 சுற்றிக்கொண்டே இருக்கும். அந்த சூழ்நிலையில் தேவன் உங்களுக்கு என்ன செய்வார் என்பதை நீங்கள் அறிந்தால் நீங்கள் சமாதானத்தோடு இருக்கலாம். பிலிப்பியர் நான்கு வசனம் நான்கு முதல் ஏழு வரை அது நாம் மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு இருப்பது பற்றி கூறுகிறது. கர்த்தருக்குள் களி கூறுங்கள், களி கூறுங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். உங்கள் சாந்த குணம் அனைத்து மனிதருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் அருகில் இருக்கிறார். நீங்கள் எதற்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை துதியோடு கூடிய ஜெபத்தினாலும் மன்றாட்டினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது அனைத்து அறிவுக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் உள்ளங்களையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். சிரியுங்கள். சிரிப்பு மன அழுத்தத்தை போக்கும். நல்ல ஆரோக்கியத்தோடு சிரியுங்கள். இப்படி சொல்லுங்கள், என் வாழ்வில் எந்த ஒரு கோமாளித்தனமும் இல்லை. நீங்கள் சில விஷயங்களை எண்ணி பார்த்தால் அவை கோமாளித்தனமாக இருப்பதை உணர்வீர்கள். இயேசு சொன்னார், யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும்படியே இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு பாடுகள் உண்டு என்றாலும் திடன் கொள்ளுங்கள். <laughs> நான் திடனாயிருந்து வெற்றி கொண்டேன் என்றார். அது எப்படி? விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்பு அது. மகிழ்ச்சி மன அழுத்தத்தை குறைக்கும். விஞ்ஞானிகள் அதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு பெயரும் இட்டுள்ளார்கள். அதுதான் சரியான மனநிலை என்பதாகும். ஏன் அப்படி சொன்னார்கள்? அவர்கள் அப்படி சொல்ல வேண்டும் என்று தேவன் நினைத்ததால். நேர்மையாக சொன்னால் வல்லுநர்கள் சொல்லும் அநேக விஷயங்கள் எனக்கு மிக வியப்பாக இருக்கும். விஞ்ஞானிகள் அந்த ஐந்து வழிகளில் ஒன்றை நமக்கு சொல்கிறார்கள். மன அழுத்தம் நீங்க நாம் ஏதோ ஒன்றில் மகிழ வேண்டுமாம். ஹலோ, நான் ஒரு விஞ்ஞானி அல்ல, ஆனால் நேற்றே அதை நான் சொன்னேன். ஒரு மகிழ்ச்சியான இருதயம் ஒரு நல்ல மருந்து. அதாவது நாம் மகிழக்கூடிய எதையாவது நாம் செய்தால் நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஆமென். நான் வீட்டிற்கு சென்றதும் அடுத்த சில நாட்களுக்கான ஒரு திட்டத்தை தயாரிப்பேன். அடுத்த சில நாட்களில் நான் செய்யப்போவதை நீங்கள் அறிய விருப்பமா?
அந்த திட்டத்தை தான் எங்கே வச்சேன்னு தெரியல, தேடி எடுக்கிறேன். கிடைச்சிருச்சு. என்று இங்கிருந்து நான் புறப்படுகிறேன். எனக்காக தயாரித்த காஃபி எடுத்து செல்லப் போகிறேன். என்னோட விமானத்தில் பயணிப்பவர்களுக்கும் அதை வழங்குவேன். அதை வழங்குவதால் அவர்களை மகிழ்விப்பேன். அவர்களை மகிழ்விப்பதென்று ஏற்கனவே நான் முடிவு செய்துள்ளேன். அது உறுதியான முடிவு. ஆம், அந்த நேரத்தில் நான் மாறுவதை பற்றி பேச மாட்டேன். என் கூட்டத்தில் நடந்ததை பற்றி நான் பேச மாட்டேன். இதுவரை உங்களுக்கு விருப்பமில்லாமல் இருந்திருந்தாலும் இனிமேலாவது உங்கள் உறவினர்கள் வீட்டிற்கு நீங்கள் செல்லலாம். அவர்களை மகிழ்விக்க முயற்சிக்கலாம். வேதம் சொல்கிறது, ஒரு பெண் அவளது கணவனை மகிழ்விக்க வேண்டும் என்று. ஆமென். எனவே வீடு திரும்பும் முன்பு எனக்கு கிடைக்கும் எல்லா சந்தர்ப்பத்திலும் நான் சிரிக்க விரும்புகிறேன். எனவே என்னோடு விமானத்தில் பயணிப்பவர்கள் எல்லோரும் என் வேடிக்கைக்கு தயாராக இருக்கலாம். நான் சென்ட் லூயிஸ்க்கு செல்வேன். எனக்கு பிடித்த உணவகத்தில் சாப்பிடுவேன். அங்கே ஒரு சிறிய வெளிப்பகுதி உள்ளது. அங்கே அமர்ந்தபடி அந்த சூழ்நிலையில் மகிழ்வேன். என் போதனையை எப்படி இன்னும் சிறப்பாக செய்வதென்று யோசிப்பேன். உள்ளபடியே அது நிகழும். உங்கள் தோட்டத்தில் உள்ள சோளத்தை நரி உண்ணாமல் இருப்பதை நீங்கள் விரும்புவீர்கள். நீங்கள் ஒரு வேலையை செய்யும் போது நீங்கள் மகிழக்கூடிய வகையில் அந்த வேலையை செய்ய வேண்டும். எனக்கு மகிழ்வதற்கான நேரம் கொஞ்சம் கூட இல்லை. எப்பவுமே வேலை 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 தான் இருக்குது. நான் மகிழ்ச்சியாக இருக்க என்கிட்ட பணம் இல்லை. ஓ, அப்படி ஒரு தியாகியாக இருக்காதீர்கள். உண்மை என்னவென்றால் நம்மில் சிலர் மகிழ்ச்சியாக இருக்க எதையும் செய்வதில்லை. ஏனென்றால் அவர்கள் அதை செய்தால் புகார் சொல்ல வேறு ஒரு காரணம் இருக்காது. ஓ, அது அருமையானது. என் சமாதானத்தை சொல்லிவிட்டு வீட்டுக்கு போகிறேன். இடைவேளை எடுங்கள். நீங்கள் விரும்புவதை செய்யுங்கள். இன்னொரு விஷயம், என்னிடம் நாளைக்கான ஒரு திட்டம் உள்ளது. அதை கேட்க விரும்புகிறீர்களா? எல்லா நாட்களையும் போல நாளையும் காலை எழுந்திருந்து என் நேரத்தை தேவனுக்காக செலவிடுவேன். பிறகு நடந்து விட்டு வந்து ஜெபிப்பேன். அடுத்து எனக்கு தேவைப்படும் சில வேலைகளை செய்வேன். சிறிது நேரம் எடிட்டிங் செய்வேன். சிறிது நேரம் புத்தகம் படிப்பேன். பிறகு தேவோடு சாப்பிடுவதற்கு செல்வேன். பாஸ்தா சாப்பிடுவேன். வாரம் ஒருமுறை நான் சாப்பிடுவது பாஸ்தா. அதுதான் எனது எல்லை. அது எனது பாஸ்தா நாளாகும். வாவ்!
அடுத்து நடப்பது என்ன அது எனக்கு தெரியாது. அடுத்த வாரத்தில் நான் எங்காவது செல்ல வேண்டியிருக்கும். ஒரு டெலிவிஷன் நிகழ்ச்சியில் பங்கேற்பேன். நாற்பத்தைந்து நிமிடங்கள் இன்டர்வியூ செய்வேன். நாற்பத்தைந்து நிமிடங்கள் போதிப்பேன். அது நல்லதுதான். அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் நான் மகிழ்ச்சி அடைய எதையாவது நான் செய்வேன். அதனால் எனக்கு தளர்ச்சி இருக்காது, அதிக சுமை இருக்காது. ஆமென். உங்கள் வாழ்வில் நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்காக எதையாவது செய்யுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொன்றும் நீங்கள் மகிழக்கூட காரியமாக இருக்க வேண்டும். அது ஐந்து நிமிடமாக இருக்கலாம், விடுமுறையாகவும் இருக்கலாம், அல்லது இரண்டு நாட்கள் எல்லாவற்றிலிருந்தும் விடுபடுவதாகவும் இருக்கலாம். அதே சமயம் வேலை செய்யாமல் உங்களால் வாழ முடியாது. வேலை, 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 பிறகு தூக்கம், பிறகு சாப்பாடு, பிறகு கவலை, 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 பிறகு குழப்பம், பிறரை திருப்திப்படுத்த முயற்சி. எனவே நாம் மன அழுத்தத்தோடும் குழப்பத்தோடும் இருக்கவே கூடாது. இயேசு கூறுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் தேவனை போற்றுங்கள். ஆமென். தேவனுக்கு நன்றி. உங்கள் வாழ்வில் மன அழுத்தம் இல்லாமல் நீங்கள் வாழ்வது ஒரு அருமையான விஷயம் அல்லவா? மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு இருபத்தொன்பது இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அப்போது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.